வந்த வக்கீலையும் வக்கீல்னு கூட பார்க்காம போலீஸ் வச்சு விரட்டி நீங்கள் வெளில போங்கன்னு விரட்டுறாரு. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடக்கிறாரு, இங்கிதம் இல்லாமல் நடக்கிறாரு. இவங்க சொத்துல இவங்க போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யாரு? இவர் வீட்டில் யாராவது அது மாதிரி இருந்தால் இவர் ஒத்துக்குவாரா அந்த மாதிரி பண்றதுக்கு?
எங்கள் சொத்து எங்கள் எங்கிட்ட
அவங்க இல்லீகலாக ஆக்கிரமிச்சு அடிச்சு விரட்டிட்டு இருக்கிறாங்கன்றது தான் எங்கள் கம்ப்ளைண்ட்டு. இவங்க சொத்துல இவங்கள போகக்கூடாதுன்ற மாதிரி ஆர்டர் கொடுக்குறேன்றாரு.
வயசானவங்க கிட்ட
நான் கண்ணன் அட்வொகேட் பேசுகிறேன். இவங்க பேர் வதிஷ்டா, அவர் நாராயணன். இவங்களுக்கு சொந்தமான இவங்க பேரில் இருக்கிற சொத்தை வந்து இவங்க மருமக அடித்து விரட்டிட்டாங்கன்னு சொல்லி திருபுவனம் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து, அதுக்கப்புறம் அவர் 145 போட்டு இங்கே ரெவன்யூ சவுத்து கலெக்டர் சப் கலெக்டருக்கு இங்கே வந்திருந்தது உளியனூருக்கு.
வெளியே வெளியே வெளியே.
மூணு தடவை ஹியரிங்க்கு வர வச்சு இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவங்கவுங்க அந்த வீட்டில் அவங்க தான் இருப்பாங்க, நீங்கள் போய் ரோட்டில் எங்கன்னா இருங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. வந்த வக்கீலையும் வக்கீல்னு கூட பார்க்காம போலீஸ் வச்சு விரட்டி நீங்கள் வெளில போங்கன்னு விரட்டுறாரு. கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் நடக்கிறாரு, இங்கிதம் இல்லாமல் நடக்கிறாரு. இவங்க சொத்துல இவங்க போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவர் யாரு? இவர் வீட்டில் யாராவது அது மாதிரி இருந்தால் இவர் ஒத்துக்குவாரா அந்த மாதிரி பண்ணுறதுக்கு?
எங்கள் சொத்து எங்கள் பிள்ளைங்க வேணாம், நாங்களும் வேணாம், வீடு மட்டும் வேணுன்றாங்க. அவங்க கிட்ட கொடுக்குறாரு பிடிங்க எங்ககிட்ட
அவங்க இல்லீகலாக ஆக்கிரமிச்சு அடித்து விரட்டிட்டு இருக்கிறாங்கன்றது தான் எங்கள் கம்ப்ளைண்ட்டு. இவங்க சொத்துல இவங்கள போகக்கூடாதுன்ற மாதிரி ஆர்டர் கொடுக்குறேன்றாரு.
வயசானவங்க கிட்ட.
இதில் ஏதோ தப்பு நடக்குது, ஒன்று லஞ்சமோ இல்லை ஏதோ ஒன்று நடக்குது, இதில் ஏதோ ஒரு பெரிய அநீதி இருக்குது. இது சம்மந்தமாக நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகலான்னு இருக்கிறோம்.
எங்களுக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுங்க.
இது சம்மந்தமாக வந்து நாங்கள் மீடியாவுக்கு இதை தெரியப்படுத்துறது.
கல்தாப்பம், என் பேர் வதிஷ்டா. நானும் என் வீட்டுக்காரெல்லாம் கஷ்டப்பட்டு கட்டணும் வீடு. என் மருமக எங்களை அடித்து வெளியே தேய்த்துட்டு அவள் வாழறா. அதில் எங்களுக்கு வீடு கிடையாதான். வீடு என் பேரில் இருக்குது. என் பிள்ளைக்கும் இல்லையா, எனக்கும் இல்லையா, வீடு அவளுக்கு சொந்தமாக. அது கலெக்டர் ஆஃபீஸுக்கு வந்தோம். அவரும் அதே தான் சொல்கிறாரு, உங்களுக்கு வீடு கிடையாது போங்கன்றாரு. நாங்கள் எங்கே வயசானவங்க எங்கே போகிறது? எனக்கு 70 வயசாகுது, எங்கள் வீட்டுக்காருக்கு 77 வயசாகுது. நாங்கள் எங்கே போய் எப்படி சாப்பிட்றது சொல்லு? நான் களை வெட்டி சாப்பிட்றா, வீட்டை வாடகைக்கு விட்டு சாப்பிட்றா. என் வீட்டை இந்த நீதி கிடைக்கணும் இங்கே வந்தோம், இங்கேயும் கிடைக்கல. இப்போ நாங்கள் மேற்கொண்டு எங்கே போகிறதுன்னு எங்களுக்கே தெரியல. ரோட்டில் தான் இருக்கணும் நாங்கள். இப்போ எங்களுக்கு எந்த நீதி எங்கேயும் கிடைக்கலங்க.
அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க?
ஏதாவது நாங்கள் எங்கள் வீடு ஓணுங்க. எங்களுக்கு வீடு கேட்க நாங்கள் எதை போய் வேணா பண்ணோம். மரணம் ஊற்றி ரெண்டு பேரும் எங்களால் ஓய் சாப்பிட முடியலங்க. வயசாகி போச்சு. நாங்கள் எப்படி சாப்பிட்றது? எங்கள் பிள்ளை எங்களுக்கு சோறு போடல. என் வீட்டை அடித்து பிடிங்கினேன். என்னை சாப்பிட அடித்து போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா.
வீடு யார் பேர்ல இருக்கு?
வீடு என் பேரில் இருக்குது. என்னையே அடித்து வெளியே தேய்த்துட்டு அவள் தங்கச்சி அவள் ஆத்தா அப்பா எல்லாரையும் வச்சு குடும்பம் பண்ணுறான். நான் வெளியே கிடக்குறேன் ரோட்டில். அது இன்னும் நியாயம் கிடைக்கல. இங்கே வந்து நியாயம் கிடைக்கல. ஸ்டேஷனுக்கு போனால் அங்கேயும் நியாயம் கிடைக்கல. எங்கள் வயசானவங்களும் எங்களை வெட்டி அடிக்கிறாங்க. உங்களுக்கு கிடையாது போன்றாரு கலெக்டரு. வீடு உங்களுக்கு கிடையாது போங்கன்றாரு.
வீடு யார் பேர்ல இருக்கு?
என் பேரில் இருக்குதுங்க வீடு, என் பேரில் இருக்குது வீடு.
உங்க பேர்ல தான் இருக்கு.
என் மருமவை அடித்து என்னை வெளியே தேய்த்துட்டா. வெளியே தேய்த்துட்டு அவள் குடும்பம் பண்ணுறா. அவள் அக்கா தங்கச்சி வச்சுக்கணும். என் பிள்ளையும் இல்லை, நானும் இல்லை. என் பிள்ளைக்கும் வீடு கிடையாதான், எனக்கும் கிடையாதான். நாங்கள் எப்படி சாப்பிட்றது வயசான காலத்தில்? எங்கள் பிள்ளைகளும் எங்களுக்கு சோறு போடல. நாங்கள் எப்படி சாப்பிட்றது வீட்டையே விட்டுட்டு?